காலை வணக்கம். காலையில் பாருங்கள், புட்டு செஞ்சிட்ருக்கேன். புதுசாக வாங்கினோம் இல்லையா அந்த புட்டு மேக்கரை நம்ம நார்மல் பாத்திரத்திலே வச்சுட்டேன். இங்கே தோசை ரெடி ஆகிட்டுருக்கு, புட்டும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக. இந்த புட்டு பாத்திரத்தில் இன்றைக்கி தான் புதுசாக செய்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்பா சுடுது. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நல்ல பாத்திரம் தான் இது. ஒன்று சாப்பிட்டாலும் போதும், வயிறு ஃபுல்லாக இருக்கும். சூப்பராக இருக்குது. தோசைக்கு வரமிளகா வச்சு அரைச்ச தண்ணி சட்னி. இன்றைக்கி மாவு தீந்துருச்சு, லாஸ்ட் மாவு. தோசை சுட்டுட்டேன். சூப்பராக இருக்குது. இங்கே கொஞ்சம் நெய் போட்டு விட்டுக்கலாம். நெய் எல்லாம் தீந்துருச்சு, சூட்லேயே உரியிரும். மேலே நாட்டு சக்கரை போட்டுட்ருக்கோம். நெய்யெல்லாம் பாருங்களேன், நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. அற்புதமாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. லஞ்சுக்கு பாருங்கள், சுட சுட சோறு, கொஞ்சம் பழைய சாதம் இருக்குது. இது மொச்சக்காய் போட்டு கிரேவிங்க, சாதத்தில் பரட்டி சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். எலுமிச்சம்பழமும் தக்காளியும் போட்டு செஞ்ச ரசம், புடலங்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், மாங்காய் உப்பு மிளகாய் போட்டு வச்சுருக்கேன், தயிர் உர ஊற்றிருக்கேன். இது பாருங்கள், மொடவாட்டுக்கால் சூப்பு செஞ்சுருக்கேன். என்னுடைய ஃப்ரெண்டுக்காக செஞ்சுருக்கேன். அவங்க சாப்பிட்டதில்லை, நாங்கள் ரெடி பண்ணிட்டேன். இப்போ கொடுத்து அனுப்பணும் சூடாக. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. கிடைக்கும்போது வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நமக்கு கை கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்குமே நல்லது. நல்லாவும் இருக்கும். ஆட்டுக்கால் சூப்பு வாசத்தோடு நல்லாயிருக்கும்.